Praise the Lord. யோவான் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, அதற்கு இயேசு, தோமாவே, நீ என்னை கண்டதினாலே விசுவாசித்தாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்றார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்துல ஆண்டவர் தோமாவை பார்த்து சொல்லுகிறார், நீ என்னை கண்டதினாலே நீ விசுவாசித்தாய், ஆனாலும் என்னை காணாமல் என்னை விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த சம்பவத்தை நம்ம எடுத்துக்கிட்டோமே ஆனால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு சீஷர்களுக்கு அவர் காட்சியளித்தார். அப்ப காட்சியளிக்கும் போது ஃபர்ஸ்ட் டைம் தோமா அந்த இடத்துல இல்ல பாருங்க. அப்ப சீஷர்கள் எல்லாம் தோமாட்ட சொல்றாங்க, அவர் சொன்னபடியே அவர் உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லும் பொழுது தோமா சொல்றான், இல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு முன்பாக வந்து அவருடைய கைகளில் இருக்கிற காயங்கள்ல எல்லா காய்கள் இருக்கிற காயங்கள்ல நான் பார்த்த பிறகுதான், அதுல நான் என்னுடைய கைய இப்படி விட்டு நான் எடுத்த பிறகுதான் நான் நம்புவேன் என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அந்த நேரத்துல பார்க்கும் பொழுது இயேசு அதை போல் அந்த அவ்விடத்துக்கு வருகிறார். அவர் வந்த பிறகு தோமா அதை பார்த்து என் ஆண்டவரே என்று சொல்லி கூப்பிடுறான் பாருங்க. அதுக்கு அடுத்ததுதான் இந்த வசனத்தை ஆண்டவர் சொல்லுகிறார், தோமாவே, நீ என்னுடைய காயங்களை பார்த்த பிறகு என்னை நீ விசுவாசித்தாய், ஆனால் என்னை காணாமல் விசுவாசிக்கிறவர்கள் அநேகர் உண்டு, அவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் யார சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா உங்களையும் என்னையும் பார்த்துதான் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஒருவேளை நம்ம யோசிக்கலாம், நான் எப்படிப்பட்டவன், ஒருவேளை ஆசீர்வதிக்கப்பட்டவனோ ஆசீர்வதிக்கப்பட்டவளோ, இல்ல நான் வந்து லக்கி கிடையாது, என்னிடத்துல அதிர்ஷ்டம் கிடையாது என்று நம்ம யோசிக்கலாம். ஆனால் இன்றைக்கு இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அவரை காணாம அவரை முகமுகமா பார்க்காம இன்னமும் விசுவாசிக்கிறீங்களேனா ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பாக்கியவான், நீ பாக்கியவதி என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நாம் வேதாகமத்துல மத்தேயுல நூற்றுக்கு அதிபதி என்னப்பட்டவரை நாம் பார்க்கிறோம். இந்த நூற்றுக்கு அதிபதி என்னப்பட்டவர் அவருடைய விசுவாசத்தை குறித்து இயேசு கிறிஸ்துவே சொல்றாரு, இஸ்ரவேலில இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் பார்க்கலன்னு என்று சொல்லுகிறார். ஏன் அப்படின்னா, நூற்றுக்கு அதிபதி தன்னுடைய வேலைக்காரனை சுகப்படுத்தும்படியாக இயேசுவினிடம் அவர் வருகிறார். வந்து அப்ப இயேசு சொல்றாரு, சரிப்பா நான் உன்னோட வீட்டுக்கு வரேன்னு சொல்லும் போது, ஆனா நூற்றுக்கு அதிபதி என்ன சொல்றாரு? இல்ல ஆண்டவரே, நீர் என்னுடைய கூடாரத்துக்கு வர்றதுக்கு நான் தகுதி அல்ல, நான் பாவி, ஆனாலும் நான் சொல்லுகிறேன், நீர் ஒரு வார்த்தை இங்க இந்த இடத்துல இருந்து நீங்க சொல்லுங்க, அந்த நேரத்துல என்னுடைய வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்று சொல்லி விசுவாசமாய் சொன்னார். பிரியமானவர்களே, ஒருவேளை அந்த நேரத்துல நூற்றுக்கு அதிபதி ஆண்டவர் குணமாக்கியதை கண்ணால பார்த்திருக்கலாம், இல்ல காதால கேட்டு இருக்கலாம், இல்ல நாலு பேர் பேசியிருப்பாங்க, இயேசுவானவர் நிறைய பேரை குணப்படுத்துறாரு, அநேகரை அவரால் சுகப்படுத்த முடியுது, அவர் அசுத்த ஆவிகளை அவர் போக்குகிறார், எல்லா வியாதியிலிருந்து விடுதலை தருகிறார் அப்படின்னு அவர் கேள்விப்பட்டிருக்கலாம், ஆனா கண்ணால பார்த்திருக்கலாம். ஆனா ஒரு விஷயம் என்னன்னு தெரியுமா? இப்படிப்பட்ட அற்புதத்தை நூற்றுக்கு அதிபதி காணவும் இல்லை, கேள்விப்படவும் இல்லை. எப்படிப்பட்ட அற்புதம்? ஒரு இடத்துல இருந்து இயேசு சொல்றாரு, நீ போப்பா, இப்பொழுது அவன் சொஸ்தமாவன் சொல்லி அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை அதிசயத்தை நூற்றுக்கு அதிபதி கேள்விப்படவில்லை பிரியமானவர்களே. ஆனால் நூற்றுக்கு அதிபதி இருந்த விசுவாசம் எப்படிப்பட்டது? நீர் இந்த இடத்திலிருந்து நீர் சொல்லும், அதன்படி அவன் சொஸ்தமாவான் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஒருவேளை என்னுடைய விசுவாசத்தின் பலன் என்ன? நான் இயேசுவை நான் காணல, ஆனால் நான் அவரை விசுவாசிக்கிறேன், அதோடைய ரிசல்ட் என்ன, அதுல அது நிமித்தம் நான் எதை பெற்றுக்கொள்வேன் என்று நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், நீ பாக்கியவான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அதிர்ஷ்டம் உன் பக்கம் இருக்கு, நீ பாக்கியவான், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், பாக்கியமும் நன்மையும் உன்னிடத்துல உண்டாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் பிரியமானவர்களே. அதனால நம்மளுடைய விசுவாசம் என்றென்றைக்கும் அவர் மேல இருக்கட்டும். இன்றைக்கு ஒரு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். சீஷர்களை பார்க்கிலும் நாம் எல்லாரும் பாக்கியவதிகள், பாக்கியவான்கள் பிரியமானவர்களே. அதனால நம்மளுடைய விசுவாசத்தை இன்னுமாய் நாம் காத்துக்கொள்வோம். இந்த விசுவாசத்துல நாம் நிலைத்திருப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.